பெரியார் சொன்னதை போல மதம் மனிதனை மிருகமாக்கும், ஜாதி மனிதனை சாக்கடையாக்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு தகுந்தாற் போல என்ன நடக்குது இந்த சமுதாயத்துல, மனிதர்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க, அதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கறதா தமிழ்மணி.
அதாவது இந்த ஜாதிங்கிறது இந்தியால எவ்வளவு பெரிய கொடுமை அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் சில சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான் இந்த திருப்பூர்ல வெண்மணி அப்படிங்கிற ஒரு மாணவர், அதாவது அவர் வந்து எம்ஃபில் படிச்சுட்டு இருக்காரு. அந்த பொண்ணு வித்யா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு குக்கிராமத்துல இருந்து வந்து அந்த பொண்ணு வந்து தமிழ்ல பிஏ இங்கிலீஷ் தமிழ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு இருக்கு. ரெண்டு பேரும் 22ல இருந்து 2022ல இருந்து ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. இப்போ வெண்மணி வந்து ரெண்டு பேருமே வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான். என்ன அப்படின்னா, அப்போ வெண்மணி வந்து குல்லாளர் அப்படிங்கிற ஒரு சமூகத்தை சார்ந்தவர், வித்யா வந்து நாவிதர் சமூகத்தை சார்ந்தவங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே கேட்டகரியில தான் வராங்கன்னு வைங்களேன். அதுல சின்ன வித்தியாசம், அவ்வளவுதான். இதுக்கு வந்து இப்போ ஒரு சமீபத்துல தான் அவங்களுக்கு வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கு இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது. அதனால என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணோட வித்யா, அவங்க அந்த பொண்ணோட அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த பொண்ணை வந்து கண்டிச்சு ஒரு கட்டத்துல வந்து கல்லூரிக்கே போக விடாம தடுத்து, இது இந்த பொண்ணு அதையும் மீறி கல்லூரிக்கு போனா கூட அவங்க செலவுக்கு எதுவும் கொடுக்குறது கிடையாது. அதனால அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, ஒரு கடையில பாதி நேரம் கல்லூரி முடிஞ்சதுக்கப்புறம் பாதி நேரம் வேலை பார்த்துட்டு வந்து அந்த வருவாயில வச்சு கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. கடைசியா வந்து கடந்த 27ஆம் தேதி வந்து இப்போ வந்து வித்யா வந்து எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பையன் வந்து என்னன்னா எம்ஃபில் முடிச்சிட்டாரு. இந்த பொண்ணு வந்து அந்த 27ஆம் தேதி அவன்கிட்ட போய்
படிப்பு எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கு.
தேசிய தேர்வு எழுதுறதுக்காக என்ன பண்ணா, நீட் தேர்வு எழுதுறதுக்காக அந்த பையன்கிட்ட போயிட்டு புத்தகம் வாங்க போயிருக்காங்க. புத்தகம் வாங்கிட்டு அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கு, இந்த மாதிரி எங்க வீட்டுல வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க, என்னை வந்து வேற பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, நான் வந்து சப்போஸ் ஒத்துக்கலாட்டா என் உயிருக்கு கூட ஆபத்துலாம் சொல்லியிருக்கு. அதுக்கு முன்னோட்டி அந்த பையன் வெண்மணிங்கிற பையன் என்ன பண்ணியிருக்கான் வந்து அந்த பொண்ணோட அந்த பையனோட அப்பாவும் அவனும் சேர்ந்து அவங்க அண்ணன்ட்ட பேசியிருக்காங்க. இந்த மாதிரி உங்க தங்கச்சி எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுங்க, நான் பத்திரமா பார்த்துக்கிட்டோம், நாங்கள் ரெண்டும் நல்லா வாழ்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் கேட்காம அவங்களுடைய பொருளாதார தகுதியெல்லாம் பார்த்து ஜாதியை பார்த்து இதை வந்து மறுத்துட்டு கடைசியில் என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணை வந்து இந்த மாதிரி போயிட்டு அந்த பையனை பார்த்துட்டு வந்ததுக்காக என்ன பண்ணிருக்கு, அந்த பையன், அதாவது அந்த பொண்ணோட அண்ணன் என்ன பண்ணிருக்கான், அந்த பொண்ணை தலையில அடிச்சிருக்கான்.
ஒரு ஆடா வச்சு.
இரும்பு ராடால தலையில அடிச்சுட்டு அந்த பீரோவை தள்ளி தலையில பீரோ விழுந்த மாதிரி காமிச்சு யாருக்குமே தகவல் கொடுக்காம, காவல்துறைக்கோ யாருக்கும் தகவல் கொடுக்காம அங்க கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. இந்த சம்பவம், இந்த பொண்ணு இறந்தது அந்த பையனுக்கு செய்தி போய் அந்த பையன் காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்து அதன் அடிப்படையில காவல்துறை விசாரிச்சு அந்த பொண்ணை புதைச்ச இடத்துல தோண்டி எடுத்து அங்கேயே பிரேத பரிசோதனை செய்து கடைசியில கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க. இது வந்து கொலை, தற்கொலை கிடையாது, கொலை தான். கொலைக்கு காரணமானவர் அந்த பொண்ணோட அண்ணன். பெரிய கம்பி இரும்பு ராடால அடிச்சனால அந்த பொண்ணு இறந்துட்டு அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த மனநிலை என்ன, ஒரு ஜாதிய ஒரு மனநிலை, இன்னொன்னு தன் தங்கச்சியை கொல்றமே அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு மனிதனை கூட இல்லாம இப்ப என்ன ஆச்சு, இப்ப அந்த பொண்ணு இறந்து போச்சு, அந்த பையனும் ஜெயிலுக்கு போயிட்டான். இப்ப அந்த குடும்பம் அம்மா அப்பா பாதுகாக்கிற யாரு? இப்ப இதுக்கெல்லாம் மூலம் அந்த ஜாதி மனநிலை தானே, ஜாதி வெறி தானே. ஒரு சின்ன இது, அந்த பொண்ணை வந்து கொல்றதுக்கு பதிலா அந்த பையனோட கல்யாணம் முடிச்சு விட்டுருந்தா கூட நிம்மதியா வாழ்ந்திருக்கும், சிறப்பா வாழ்ந்து காட்டியிருக்கும். அதை விட்டுட்டு இப்ப
ஏன்னா ரெண்டு பேருமே படித்தவர்கள், அடுத்த அரசு வேலைக்கு போனா நல்ல ஒரு நிலைமைக்கு ரெண்டு பேருமே வந்திருப்பாங்க.
கண்டிப்பா அப்ப அந்த ஜாதிங்கிற ஒரு மனநிலை, ஜாதின்னு ஒரு பிம்பமா ஒரு கட்டணமா எதுவும் கிடையாது, ஒரு மனநிலை அவ்வளவுதான். அப்போ அது தூக்கி எறியக்கு இல்லாம இந்த மாதிரி தான் கூட பிறந்த தங்கச்சியே கொல்ற அளவுக்கு வந்து அந்த மனம் வரும்னா எப்படி இருக்கணும், அது எவ்வளவு கொடூரமானது நினைச்சு பாருங்க. அதனால மக்களே, இந்த ஜாதியை மதத்தையும் விட்டு ஒழிங்க. அப்படியே நீங்க அப்படி இல்லாத இருந்தா கூட அடுத்த மாதிரி கொஞ்சம் மனிதநேயமா பாருங்க. ஏன்னா இது போல நிறைய வந்து நம்ம திருநெல்வேலி, மதுரை அந்த சைட்லாம் நிறைய நடந்திருக்கு, இதெல்லாம் சம்பவம் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ பரவாயில்ல, இப்போ மாணவர்கள் நல்லா ஓரளவு படிச்சு கொஞ்சம் மேல நோக்கி வராங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் அந்த ஜாதி குழியில விழாம தன்னை வந்து அறிவால மேம்படுத்தி மனித நேயத்தோட பழகுங்க, சகோதர உணர்வோட இருங்க அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
ஜாதி மனநிலை என்பது வந்துட்டு
ம்
இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குப்பா, ஐயோ அப்படி ஒரு பையன் அப்படி கொன்னுட்டானாம அப்படின்னு சொல்லிட்டு இங்குள்ள மக்கள் திருந்தணும்.
ம் ம் ம்
அடுத்து ஜாதியை பத்தி பேசுறவன் திருந்தணும், இனிமே ஜாதியை பத்தி நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்ப அங்க ஒருத்தன் கொலை பண்றதுக்கும் அடுத்து இதுக்கு இது வரைக்கும் கொலை பண்ணிட்டு இருக்கிறதுக்கும் நீ பேசுற வார்த்தைகள் தான் காரணம். எங்க ஜாதி அப்படி, எங்க ஆட்கள் அப்படி, எவன் பேரை சொன்னா அவன் பேருக்கு முன்னாடி இவன் ஆளுக்கு எதுக்கு இது? ஏதாவது அடையாளம் இருக்கா? கொம்பு கொம்பு முளைச்சிருக்கா, இல்லாட்டி சிவப்பு கலர்ல ஏதாவது பெயிண்ட் அடிச்சிருக்கானா அவன்? இந்த அடையாளம் தேவையில்லாத அடையாளம், தேவையில்லாம நிறைய உயிர்கள் பலியாகுது. அந்த பொண்ணு வந்துட்டு படிக்குது, படிக்கிறதுக்கு பொருளாதாரம் வேலைக்கு போய் அந்த பொருளாதாரத்தை ஈட்டி படிக்கிறதுன்னா எவ்வளவு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குது பாருங்க. ஆக்சுவலா அந்த லவ் பண்றேன் அதை விட்டுட்டு ஓடிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அவ்வளவு பக்குவப்பட்டு இருக்குது அந்த பொண்ணு வந்துட்டு.
ஸோ பொருளாதார ரீதியா படிச்சு படிச்சு முன்னேறி முன்னேறி அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு இப்ப நல்ல நிலைமை இருக்கும்.
அதாவது
கல்வி அந்த அளவுக்கு முக்கியம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு அப்புறம் எவ்வளவு நாகரீகமா அந்த பையனை வந்து வீட்டுல இருந்து கேட்டிருக்காங்க.
இல்லை மனுஷே, இப்போ அந்த பொண்ணை கொன்னனால அந்த பையனுக்கு என்ன கிடைச்சிட்டு? ஒண்ணுமே கிடையாது. ஜெயில் தண்டனை தான். இன்னொன்னு அவங்க அப்பாவுக்கு பெரிய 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 தண்டனை. ஏன்னா பொண்ணையும் கொன்னுட்டு அவனும் ஜெயிலுக்கு போய் இப்போ அவங்க ரெண்டு பேர்ல கஷ்டப்படணும். இப்போ அவன் கொஞ்சம் யோசிச்சிருந்தா என்ன, அப்பாவுக்கு தண்டனை இல்ல, பையனுக்கு தான் முதன்மை தண்டனை.
அப்பாவுக்கும் தண்டனை தான்.
ஏன்னா குற்றவாளி அப்பாவுக்கும் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா அடக்கம் பண்ணாங்கல்ல, குழந்தை தானே அப்ப அவங்களும், புரியுதா? அப்போ ஒரு குடும்பமே ஒரு சீரழிவுக்கு வந்துட்டலாம் அந்த ஜாதியால.
அடிப்படை ஜாதி தான்.
அப்போ சொந்தக்காரன் எல்லாம் வந்து தூண்டி விடுவான். ஆனா நம்ம ஒரு கஷ்டம்னா தெரிச்சு ஓடிடுவான், பக்கத்துல வரமாட்டான். அப்போ அந்த ஜாதிங்கிறது எப்படின்னா அவன் இப்படி சொல்லிடுவானா, இவன் இப்படி சொல்லிடுவானா, இப்படி பார்த்து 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 அந்த ஜாதி மனநிலையில இருந்து இதுக்குதான் ஆணவ கொலையே வந்து தள்ளப்படுறாங்க அவங்க.
எல்லாருமே வந்துட்டு மனநிலையை வந்துட்டு எல்லாமே மனிதர்களா அப்படிங்கிறது கொண்டு வரணும். இல்ல பேசிக்கே ஜாதி தான் அப்படின்னு இருக்க இருக்க இந்த கொலைகள் வந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த கொலைகளை தவிர்க்கணும்னா உங்களால மட்டும்தான் முடியும்.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் ஜாதி மனநிலை விட்டு வெளியே வந்துட்டு பொருளாதார ரீதியாகவும் முன்னேறதுக்கு என்ன வழி உண்டோ அந்த வழியை பார்க்கணும்.
ம்.
நீங்க அந்த அதுக்கு செலுத்துற நேரத்தை இதுக்கு செலுத்தலாம், வளர்ச்சிக்கு செலுத்தலாம். அவங்க அழிவுக்கு செலுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு வெளியாங்க. வயசானவங்களோ ஒரு 40-30 வயசு உள்ளவங்க இந்த இளைஞர்களை தூண்டி விடுறது, நம்ம சாதாரணமான ஆளாடா அப்படின்னு தூண்டி விடுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட வேண்டாம். இது வந்து சமுதாய சீரழிவுக்கு பெரிய காரணமா இருக்குது. இது நாள் வரைக்கும் இருந்து வருது. இப்போ படித்த இளைஞர்கள் அதை மாத்திக்கிட்டே வராங்க. பகுத்தறிவு உள்ள இளைஞர்கள்லாம் வராங்க, அதை நோக்கி வராங்க.
கண்டிப்பா.
என்ன செய்யணும், அடுத்த கட்டத்தை எப்படி மூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இளைஞர்கள் நிறைய வராங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு வழி விட்டு இருங்க, இல்லாட்டி அவங்க தள்ளி விட்டு போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க ஒரு பொருளாவே ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க.
நன்றி. அதான் தந்தை பெரியார் ஒண்ணு சொல்லுவாரு, சிந்திக்க தெரியாதவன் முட்டாள், சிந்திக்க அஞ்சுபவன் கோழை, சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்திப்பவனே பகுத்தறிவான். அதனால மாணவர்களே, நீங்க வந்து கல்லூரியில படிக்கிறீங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க, பாட புத்தகம் படிக்கணும் தான் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதையும் தாண்டி வெளியில நிறைய புத்தகங்கள் இருக்கு, அதெல்லாம் படிங்க. பெரியாரை பத்தி படிங்க, அண்ணாவை பத்தி படிங்க, கலைஞரை பத்தி படிங்க, நீதி கட்சி வரலாறு படிங்க, அம்பேத்கரை படிங்க. இன்னும் எவ்வளவு போன்ற படிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய புத்தகம் நிறைய இருக்கு.
படிச்சு உங்களுக்குள்ளே வச்சுக்கலாம படிக்காத தற்கொலை பசங்களா இருப்பாங்க, சங்கி பசங்களா இருப்பாங்க.
அதுவும்
அவங்க கூட்டு வச்சு வாதம் பண்ணுங்க, துணிஞ்சு வாதம் பண்ணுங்க.
கண்டிப்பா.
அப்புறம் அவங்க அவங்கள மாதிரி என்னைய வரைக்கும் பேசுறான் ஒருத்தன் அப்படின்னு அவன் வருவான்.
ம். ம்.
அவன் அவன் மூளையை சிந்திக்க வைக்கிறதுக்கு உங்க கையில தான் இருக்கு.
தமிழ்நாட்டுல திராவிட மாடல் அரசு எவ்வளவு செஞ்சிருக்கு. அதுல முக்கியமா பார்த்தோன்னா நூலகம். இப்ப சென்னையில வந்து கலைஞர் இருக்கும்போது அண்ணா நூலகம் கட்டினாங்க. இந்த அண்ணா நூலகத்தெல்லாம் போயிட்டு வாங்க, கல்லூரி மாணவர்களும் சரி பள்ளி மாணவர்களும் இந்த விடுமுறைகள்லாம் அண்ணா நூலகத்தை பயன்படுத்துங்க. அடுத்தாப்புல மதுரையில கலைஞர் நூலகம் இருக்கு, மிகப்பெரிய நூலகம். அதுக்கப்புறம் கோவையில பெரியார் நூலகம், அது வேலை முடிய போகுது. இப்போ திருச்சியில வந்து 290 கோடியில வந்து நூலகம் கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு இப்பதான் வந்து தளபதி அவர்கள் வந்து பேர் வச்சிருக்காங்க, காமராஜர் பேர். ஏன்னா கல்வி வள்ளல் தந்த காமராஜர்.
தமிழ்நாடு சிஎம் மு.க. ஸ்டாலின் சொல்லுங்க. தளபதினால கன்ஃபியூஸ் ஆவாங்க. ரசிகர் பெருமக்களுக்கு நீங்க கரெக்டா சொல்லிருங்க.
தமிழ்நாடு முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
ஆமா.
இப்போ திருச்சியில ஆரம்பிக்கக்கூடிய அந்த நூலகத்துக்கு கல்வி வள்ளல் காமராஜர் அவருடைய பேரை வச்சிருக்காங்க. உண்மையிலே மிகப்பெரிய செயல் அது. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து இப்போ 4 இடத்துல இருக்கு. இங்க அண்ணா நூலகம்னா மதுரையில கலைஞர் நூலகம், கோவையில பெரியார் நூலகம், திருச்சியில மிகப்பெரிய காமராஜர் பேர்ல நூலகம். இன்னும் வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற இடத்துல கொண்டு வரலாம்.
கண்டிப்பா.
அம்பேத்கர் பேர்ல கூட கொண்டு வரலாம். அதனால நம்ம படிப்புக்கு எவ்வளவு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். அது பள்ளி படிப்பு மட்டுமல்ல, மற்ற எல்லா அறிவு சார்ந்த படிப்புக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கு. இதே போல கட்டமைப்புலாம் வடநாட்டுல இல்லாதனாலதான் அங்குள்ள மக்கள்லாம் இங்க வந்து வேலை பாக்குறாங்க.
அவங்க குழந்தைகளை இங்க படிக்க வைக்கிறாங்க.
இங்க வேலை பார்த்துட்டு இங்குள்ள சூழ்நிலை சுயமரியாதை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இங்கேயே தங்கிருந்தாங்க. அவங்க கேட்டா தமிழ்நாடு தான் எங்களுக்கு சுயமரியாதையோட நடத்துறாங்க, எங்களை இங்கதான் நல்லா இருக்கு, எங்களுக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மக்கள், வடநாட்டு மக்கள் இங்க ரொம்ப கூட்டம் கூட்டமா வராங்க. ஏன்னா தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவுல தலை தூங்கி சிறப்பான ஒரு மாநிலமா இருக்கு. அது இங்குள்ள சங்கிகளுக்கும் பிடிக்கல,
ஜாதிவாதிகளுக்கும் பிடிக்கல.
பிடிக்கல.
சின்ன நிறைய.
அதனால சாதியை சாகடிப்போம், சாதி திருமணத்தை ஊக்குவிப்போம், சாதி மறுப்பு திருமணத்தை ஊக்குவிப்போம்.
சாதியை ஒழிக்கிறதுக்கு எளிமையான வழி என்னன்னா ஜாதிய மறுப்பு திருமணம் தான். ஜாதியை ஒழிப்பதுக்கு எளிமையான ஒண்ணுன்னா
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு லைன் சொல்லுங்க. இவர் ஒண்ணு சொல்றாரு, ஒரு லைன் புதுசா.
சரி, சரி. இந்த திராவிட மாடல் அரசு பேசிக்காவே வந்துட்டு ஜாதி மதத்தை வந்துட்டு ஒழிக்கிறத இந்த திராவிட மாடல் அரசு வந்துட்டு அடிப்படையாவே இந்த ஜாதிக்கு எதிரான அரசு தான். ஏன்னா இப்ப பள்ளிகளையுமே வந்துட்டு அடையாள கயிறுகள், அடையாள பாட்டுகள் அதெல்லாம் போடக்கூடாதுன்னு கொண்டு வராங்க. இதன் மூலியமா ஜாதி கண்டிப்பா மறுக்கப்படும். ஜாதிங்கிறது ஒரு அடையாளமற்ற ஒரு பிம்பமா தான் இருக்குது. அது வந்து தேவையற்ற ஒரு உணர்ச்சி. அது
இன்னொன்று, இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பணியை நீங்க செஞ்சே ஆகணும். என்ன அப்படின்னா, இந்த ஜாதியை மீண்டும் மீண்டும் தலை தூக்காம இருக்கணும்னா ஜாதி மறுப்பு திருமணம் நடக்கணும். அந்த ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பெறக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ஸ்பெஷல் கோட்டா, அதாவது இருக்கக்கூடிய கோட்டா எதுவுமே இல்லாம எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோட்டா, அந்த கோட்டால அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். இது இல்லாம ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்களை வந்து மிகவும் ஊக்குவிச்சு நீங்க கொடுக்கக்கூடிய அரசு திட்டங்கள்ல வந்து முக்கியமான சலுகைகள், வீடு இது போன்ற இதெல்லாம் செய்யணும்.
ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு வந்து கூடுதல் நிதி உதவி ஒதுக்கணும். அவங்க மாணவர்களையும் வந்து தனி இடஒதுக்கீடுல படிக்க வைக்கணும்னு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நிறைவு பெறுகிறோம். நன்றி. ஓகேவா?